ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோகராஜ்யம் அவர்களுடையது. ஆம் பிரியமானவர்களே, துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாதிருங்கள். இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுத்திருக்கிறாரே. இந்த காலை வேளையிலே துன்பமான துயரமான சூழ்நிலைகளை பார்த்து ஒரு நாளும் கலங்கி நின்றுவிட வேண்டாம். எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த சிலுவை பாதை என்பது துன்பங்களின் நடுவே கடந்து போகிற பாதையாக காணப்பட்டது. அந்த துன்பம் எப்படிப்பட்டதா இருந்தது என்று சொன்னால், ஏற்றுக்கொள்ள கடினமான துன்பங்கள். கூட இருந்தவனே காட்டிக் கொடுக்கிறான். அன்போடு உறவாடினவன் அறியேன் என்று சத்தியம் பண்ணுகிறான். அநியாய குற்றச்சாட்டுகள், பொய்யான சாட்சிகள், அநீதியான தீர்ப்புகள், அநேக சரீர பாடுகள், இவைகளை எல்லாமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சிலுவையின் பாதையிலே சந்தித்த காரியங்களில் அதிகமாய் காணப்பட்டது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆனாலும் இந்த பாதைகளில் அவர் கடந்து போகும்போது அதை தைரியமாய் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அவரிடத்தில் காணப்பட்டது. காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே உபத்திரவம் உண்டு என்பதை அறிந்தவர் அவர். மேலும் அவர் இந்த உலகத்துக்குரியவர் அல்ல, பரலோக ராஜ்யத்துக்குரியவர் என்றும் அவர் அறிந்தபடியினாலே இவைகள் ஒன்றும் தன்னை மேற்கொள்ளாது என்கிற தைரியத்தோடு நம்பிக்கையோடு மற்றவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இயேசு கிறிஸ்து இந்த பாடுகளையெல்லாம் ஏற்றுக்கொண்டு துவண்டு போகாமல் துணிந்து முன்னேறினார். இந்த காலை வேளையிலே இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையிலும் சில அநீதிகள் ஏற்படலாம், சில அநியாயங்கள் ஏற்படலாம், சில துன்பங்கள், சில நம்பிக்கை துரோகங்கள் ஏற்படலாம். இது இயற்கையே. நிச்சயமா இவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகையினால் ஏன் இப்படி நடந்து விட்டது, நான் நம்பினவர்கள் என்னை மோசம் போக்கி விட்டார்களே, அநியாயமாய் நம்பிக்கை துரோகம் எனக்கு ஏற்பட்டு விட்டதே என்று கலங்கி நின்று விடாமல், துவண்டு போய்விடாமல் முன்னேறி செல்லுங்கள்.
நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். நான் உத்தமமாய் நடக்கிறேன், நான் பரிசுத்தமாய் இருக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையிலே துன்பமும் துயரமும் வருகிறது என்று யோசிக்காமல், இது ஆண்டவர் இயேசு கடந்து போன பாதை என்பதை அறிந்து, இதற்கு பின்னால் ஒரு மகிமை இருக்கிறது, இதற்கு பின்னால் ஒரு மேன்மை இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு முன்னேறி செல்லுங்கள். ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். இயேசு சிலுவையின் பாதையிலே துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாமல் ஜெயமெடுத்தார். இன்று பிதாவினுடைய வலது பரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஆம், அவர் இவ்வுலகத்தார் அல்ல, பரலோகத்துக்குரியவர். நீங்களும் நானும் அப்படித்தான். நாம் தேவனுடைய பிள்ளைகள், தேவ ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்கள். துன்பங்கள் துயரங்கள் நம்மை சோர்வுற பண்ணலாம், ஆனால் அவைகளைக் கண்டு துவண்டு விடாமல் இயேசு கடந்து போன அந்த பாதையிலே தைரியத்தோடு அவரை பற்றி கொண்டு அவருடைய பாத சுவடுகளை பின்பற்றி நடவுங்கள். கட்டாயம் ஜெயம் உங்களுக்குத்தான். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். துன்பத்தை கண்டு துவண்டு போகக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று அறிவுறுத்தி இருக்கிறீர். அப்படியே நாங்கள் ஒரு பாக்கியவானாக பாக்கியவதியாக நீர் எங்களுக்கு நியமித்த பாதையிலே கடந்து போக எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, துன்பத்துக்கு பின் ஒரு மகிமை இருக்கிறது. ஆமேன்.